ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மோசே தன் மாமன் சொல்லை கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். யாத்திராகமம் 18:24. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்வில் கீழ்ப்படுத்தலுடன் கூடிய விட்டு கொடுக்கும் குணாதிசயம் அவசியம். இதற்கு அடங்கி இருத்தலும் தாழ்மையான சிந்தையும் தேவை. இத்தகைய குணாதிசயங்களுடன் ஒரு மனிதனால் வாழ முடியும் என்பதற்கு முன்மாதிரியாக ஆண்டவர் இயேசு வாழ்ந்து காட்டியுள்ளார். சிலுவையில் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினாரே. எதற்காக? பிதாவின் சித்தம் ஒன்றையே தம் மூச்சாக கொண்டு நிறைவேற்றினார். அதனால் தான் இன்று நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்த போது அதிக நேரம் சென்றதையும் ஜனங்களும் சாயங்காலம் மட்டும் அங்கே நின்றிருந்ததையும் இதனால் மோசேயும் ஜனங்களும் தோய்ந்து போகும் நிலை உருவாகி இருப்பதையும் காண்கிறார். தனது மருமகனுடைய மற்றும் மக்களுடைய கஷ்டத்தை கண்டு தன் யோசனையை மோசேக்கு எடுத்துரைக்கிறார். மோசேயும் தனது மாமனுடைய ஆலோசனையை ஏற்று தேவ பயமும் உண்மையும் பொருளாசையை வெறுக்கிற மனதையுடைய மனிதரை தெரிந்து கொண்டு அதிபதிகளை ஏற்படுத்துகிறார். இது நிமித்தம் ஊழியங்கள் சுலபமாகவும் நிறைவாகவும் நடந்தது. தாழ்மையும் கீழ்ப்படுதலும் நிறைந்த குணாதிசயம் இங்கே விளங்கியது. மக்களும் ஆறுதல் அடைந்தனர். பெருமை இல்லாத இடத்தில்தான் தாழ்மையும் கீழ்ப்படுதலும் வெளிப்படும். நமது பிடிவாதம் அழிந்தால்தான் விட்டு கொடுக்கும் சிந்தை உருவாகும். கர்த்தரும் மகிமைப்படுவார், நம்மையும் மேன்மையடைய செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, எனக்குள் இருக்கின்ற பெருமை, விட்டு கொடுக்காத தன்மை ஆகியவற்றை இன்றே என்னிலிருந்து அகற்றிட உங்க கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, நாங்கள் மனுஷனுடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியவும் தெய்வ பயத்தோடே ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து தேவரீர் உம்மை மகிமைப்படுத்தவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, எங்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் எங்கள் அனுதின தேவைகளை சந்திக்க வேண்டும் என்றும் உமது மந்தையின் ஆடுகளாக எங்களை மேய்த்து உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, எங்கள் பயணம் பாதுகாப்பானதாகவும் எங்கள் பாதைகள் சீராகவும் இருக்கும்படி தடைகளை தகர்த்து தேவரீர் முன் செல்ல நாங்கள் பின்தொடர்ந்து வர கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவருக்கும் உங்க வழிகாட்டுதலும் பாதுகாப்பையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் பிசாசின் வல்லமையின் கிரியைகளிலிருந்து விடுவித்து சமாதானமான வாழ்க்கை வாழ வழிநடத்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுபானம், கஞ்சா போன்ற போதை பழக்கங்களில் சிக்கி சீரழிகிற, சமாதானமின்றி தவிக்கிற, கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவர் வாழ்விலும் உங்க பலத்தகரம் ஆளுகை செய்து கட்டுகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் விடுவித்து ஆரோக்கியமாக ஆசீர்வாதமாக வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தற்கொலை எண்ணங்களினால் தவறான முடிவுக்கு மன அழுத்தத்தோடு வாழும் ஒவ்வொருவரின் ஆத்மா தப்புவிக்கப்படவும் சமாதானம் அடையவும் உங்க செட்டையின் மறைவில் அவர்களை காத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கேன்சர் நோயாளிகள், இருதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்கள், கல்லீரல் கணையம் பாதிக்கப்பட்டவர்கள், கட்டிகள், தைராய்டு, மூட்டுவலி, எலும்பு தேய்மானங்களினால், ஆஸ்மா, டிபியினால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழ்வில் அற்புதம் செய்து ஆரோக்கியம் சுகத்தோடு வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உயர்கல்விக்கான கலந்தாய்வுக்கு காத்திருக்கும் பிள்ளைகளின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஊழியர்கள், மிஷினரிகள், அவர்தம் குடும்பத்தினர் பாதுகாப்பாய் வாழவும், ஊழிய பாதையில் தேவ வழிநடத்தலுடன் செயல்படவும், தேவனை மகிமைப்படுத்தவும், அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் ஜெபிக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மனம் திரும்பவும், பாவ சாப கட்டிலிருந்து விடுதலை பெறவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய், உத்தமமாய், நீதியாய், நேர்மையாய் உமக்கு முன்பு நடந்து மக்களுக்கு நன்மைகளை செய்து வளமான தேசத்தை உருவாக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.